மேல இந்த ஆலவட்ச மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோளம் எல்லா கோயிலும் தட்சிணாமூர்த்தி காலங்காலம் காலம் அடிச்சிருக்காரு பாருங்க இந்த கீழே முனிவர் மூச்சலும் மூச்சு மான் நாகமா இருப்பா ஒரு காதல குண்டலம் ஒரு காதல குண்டலம் இல்ல இந்த கையில ருத்ராட்சாலும் அக்னி ஜோலை மேல ஆலவட்ச மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோள தட்சிணாமூர்த்தி கல்லால மரம் வித்தியாசமா இருக்கும் பாருங்க இது இங்கே சிறப்பாக இது திருஷ்ணா ஸ்தலம் இது முழு பரிகார ஸ்தலத்துல மூன்றாவது இடம் மூன்றாவது இரண்டாவது திருநெல்யில் சிவபெருமாளில் பன்னெண்டாவது ஸ்தலம் ஞானசர் மந்திர பாடி திருத்தலம் பார்த்து மக்களே இதுதான் நாங்கள் இன்னைக்கு வேலை தக்கோல வந்தோம் அப்படியே குருபகவானை தரிசனம் பண்ணோம் இது வந்து தர்ஷணாமூர்த்தியின் மூணாவது ஸ்தலம் குருபகம் அபூர்வ சிவக்கோய திருஷ்ணா அபூர்வ திருக்கோயில்